வணக்கம். நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி கார்த்திகை மாதம் பிறக்குது. கார்த்திகை மாதம் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் அனைவருக்குமே பிடித்த மாதம். இந்த மாதத்தில் தான் கார்த்திகை தீப வழிபாடு மற்றும் முருகன் ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து மலைக்கு போவாங்க. மேலும் கார்த்திகையில் பல முக்கிய விரதம் மற்றும் விசேஷ நாட்களும் இருக்குது. அந்த வகையில் என்னென்ன விரத நாட்கள் வருது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் பதினாறு கார்த்திகை ஒன்றாம் தேதி, நவம்பர் பத்தொன்பதாம் தேதி கார்த்திகை நான்கு சங்கடகர சதுர்த்தி, நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி கார்த்திகை ஆறாம் தேதி சஷ்டி விரதம், நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி கார்த்திகை எட்டாம் தேதி வருது அஷ்டமி. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் இருபத்தி ஆறு கார்த்திகை பதினொன்று ஏகாதசி, நவம்பர் இருபத்தி எட்டு கார்த்திகை பதிமூன்றாம் தேதி பிரதோஷம் வருது, நவம்பர் இருபத்தி ஒன்பது கார்த்திகை பதினான்காம் தேதி சிவராத்திரி வருது, நவம்பர் முப்பது கார்த்திகை பதினைந்தில் அமாவாசை, டிசம்பர் இரண்டு கார்த்திகை பதினேழுல சந்திர தரிசனம் தரிசனம், டிசம்பர் ஐந்து கார்த்திகை இருபதுல சதுர்த்தி விரதம், டிசம்பர் ஆறு கார்த்திகை இருபத்தி ஒன்றில் சஷ்டி, டிசம்பர் எட்டு கார்த்திகை இருபத்தி மூன்று அன்னைக்கு அஷ்டமி, டிசம்பர் பதினொன்று கார்த்திகை இருபத்தி ஆறு அன்னைக்கு ஏகாதசி, டிசம்பர் பதிமூன்று கார்த்திகை இருபத்தி எட்டு அன்றைக்கு பிரதோஷம், டிசம்பர் பதினைந்து கார்த்திகை முப்பது அன்னைக்கு பௌர்ணமி. பௌர்ணமியோடு ஆரம்பித்து பௌர்ணமியோட இந்த கார்த்திகை மாதம் முடியுது. முடிஞ்ச அளவுக்கு இந்த விரத தினங்களை அனுசரிக்கிறது ரொம்பவுமே நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.